Hello friends, welcome back to our channel மாணவன் ஆசிரியர். இப்போ நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி 1லேருந்து 12ஆம் வகுப்பு பள்ளி கல்லூரிகளுக்கு தொடர் கனமழை எதிரொலியாக விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்றைய தினமே லிஸ்ட்டில் ஒரு 13 மாவட்டங்கள் இருந்துச்சு தொடர் கனமழை பெய்யும் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தொடர் கனமழை எதிரொலியாக தற்போது ஒரு மாவட்டத்திற்கு பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று நவம்பர் 13ஆம் தேதி விடுமுறை. சற்று முன்பு வந்து பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. கனமழை காரணமாக மயிலாடுதுறை மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அப்படின்னு. ஸோ ஏற்கனவே நைட்டுமே நம்ம ஒரு அப்டேட் கொடுத்துருந்தோம், தொடர் கனமழை இருக்குது ஒரு 13 மாவட்டத்தில் அப்படின்னு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க விடுமுறை அறிவிப்பு. பாலிமர்லையுமே நியூஸ் வந்து இப்போ அப்டேட் ஆயிடுச்சு. விடுமுறை மயிலாடுதுறை மாவட்டத்திற்கு கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இன்னும் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய மாவட்டங்களில் தொடர் கனமழை காரணமாக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை அந்தந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகம் வந்து பார்த்திங்கன்னா ஊடகத்தலங்கள் மூலமாக அறிவிக்க போகிறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா நமக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தில் தொடர் கனமழை எதிரொலி காரணமாக விடுமுறை என்பது வந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ அடுத்தடுத்த மாவட்டங்களில் விடுமுறை ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. ஸோ இப்போ வரைக்கும் மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸ்க்கும் காலேஜஸ்க்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதே போல் மற்ற டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து பார்த்திங்கன்னா ரெயின் ஆல்ட் ரிலேட்டட் அப்டேட்டு இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு வந்து அப்டேட் ஆகும். அப்படி அப்டேட் ஆச்சுன்னா நான் கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறேன். ஸோ மறக்காத இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிடுங்க. மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. Thank you.